பெற்ற பசங்களால் சில பிரச்சனைகள் வரும் கண்டிப்பா குழந்தைகளால சில பிரச்சனைகள் வரும் அத பணம் மொத்தமா வருதுன்னு பட்டுன்னு செலவு பண்ணிடக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃபுட் இல்ல வேற சில உடல் உபாதைகள் வரலாம் வணக்கம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது சனி பகவான் இப்ப இருக்கக்கூடிய கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிறார் இப்போ திருக்கணித பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு இருக்குது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சரியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார் இந்த பயிற்சியுடைய பலன்கள் பன்னிரண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் என்று நம்ம பார்க்க போகிறது சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் வரிசையில் மேஷராசிக்கு பிறகு ரிஷபராசி ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு ஆட்சி பகவானாக வரக்கூடியவர் சுக்கரன் இங்கே வந்து கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரங்கள் வருது இந்த மிருக ரிஷபராசியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் ரிஷபராசிக்கு இந்த சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் மிகவும் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி சாதகமாக இருக்குது என்னெல்லாம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறத விவரமாக நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது எந்த பிரச்சனையாக இருக்க முடியும் நம்ம என்ன தீர்வுகளை செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம விரிவாக பார்க்கலாம் ரிஷபம் ரிஷபராசிகளுடைய தத்துவம் என்பது ரொம்ப பெரிய தத்துவம் அத்தனை பேருக்கும் நல்லதை செய்து மற்றவர்களுக்காகவே தன் வாழ்க்கையை வாழ்ந்து வாலண்டரியாக எல்லோருக்கும் நிறைய உதவிகளை செய்து மனம் நொந்து எதிர்பார்த்த அன்பும் நேர்மையும் காதலும் கிடைக்காமல் போக மனசெல்லாம் வந்து நொந்து போய் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோ நாம டெடிகேட் பண்ணுறோம் ரிஷபராசி ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு எது இருக்கோ இல்லையோ முக வசீகரம் என்பது இருக்கும் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் எதை நினைத்தாலும் அடுத்தது என்ன அப்படிங்கிறதுக்குள்ள மனசு போயிட்டே இருக்கும் ஒரு நிலையான இடத்துல மனம் என்பது தங்காது இது எல்லாம் ரிஷபராசியுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இப்ப பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பயர்ந்து மீனராசிக்கு பயிரவிருக்கிறார் இது ரிஷபத்திற்கு என்ன தாக்கத்தை கொடுக்கும் இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரப்போறது சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பயிற்சிக்கும் இல்லாத சில விசேஷங்கள் உண்டு சனி பகவான் மட்டும் ஒரு முழு பாவகிரகம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கோளாறுகள் பிரச்சனைகள் தாக்கங்கள் தடைகள் தாமதங்கள் இழப்புகள் வேதனைகள் அவமானங்கள் அத்துணைக்கும் காரகத்துவமாக வரக்கூடியது சனி பகவான் இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் அதாவது சுக்கரன் உங்களுடைய ராசிநாதனுக்கு வேண்டிய உற்ற நண்பர் உங்களுக்கு அவர் பாக்யாதிபதி மற்றும் தொழில் ஸ்தான கர்மஸ்தானாதிபதி இதுவரை உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரப்போகிறார் ஸ்திர ராசியான நீங்கள் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உடைய கிரகங்கள் மாரகாதிபதியாகவும் ஒன்பதாம் இடத்திற்குரிய சனி பகவான் பாதகாதிபதியாகவும் இருந்தாலும் கூட மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டு அதாவது ராசியின் மூணு ஆறு பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்களில் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகங்களை தர கடமைப்பட்டவராக மாறுகிறார் இதில் முக்கியமானது இந்த பதினோராம் இடம் அன்டவுட்லி சனி பதினொன்னாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா கோச்சார ரீதியாக கோச்சாரம்னா இப்ப இருக்கக்கூடிய கோள்கள் பிளானட்டு சாரம் மூமெண்ட் இப்போ இருக்கக்கூடிய பிளானட்டரி மூமெண்ட்டை தான் கோச்சாரம்னு சொல்றோம் இந்த கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்தால் ஒரு பலன் அதுவே பத்தாம் வீட்டிலிருந்து பதினோராம் வீடு போகும்போது அதீத ராஜயோக பலன்களை செய்ய கடமைப்பட்டவர் தவிர உங்கள் ராசிக்கு வேற வேண்டப்பட்டவர் பன்னிரண்டு ராசியில் சனிப்பயிற்சி பலன்கள் யாருக்கு ஃபேவரபுளாக இருக்கோ இல்லையோ உங்களுக்கு டு த எக்ஸ்ட்ரீம் ஃபேவரபுளாக இருக்குது இதுதான் உண்மை எப்படி அது எக்ஸ்ட்ரீம் ஃபேவரபிளாக இருக்குது முதல் பாயிண்ட்டு கடந்த ரெண்டரை வருஷம் அவரு உங்களோட ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டுக்கு வந்ததுலேருந்து கடந்த ரெண்டரை வருஷம் உங்களை வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இருக்கட்டும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க இல்லை வேறு வேறு எந்த ஒரு வேலை செய்கிறீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களை இந்த ரெண்டரை வருஷம் கடிச்சு மென்று துப்பியிருப்பாங்க அவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சரி ஒரு வியாபாரம் செய்கிறீங்க நம்ம பேசுகிற மாதிரி ரியல் எஸ்டேட் வியாபாரம் ஹோட்டல் தொழில்கள் விவசாயம் சார்ந்த தொழில்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸாக அரசியலில் தலைவர்களாக காவல்துறையில் மருத்துவத்துறையில் இதெல்லாம் வேலை செய்றீங்க இப்போ கடந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துருக்குன்னா நரக வேதனை உள்ள போகவும் முடியல வெளியே வரவும் முடியல சரி இதோட இந்த பிஸ்னஸை விட்டுடலாம் வேலையை விட்டுறாங்கன்னா அதுவும் பண்ண முடியல கம்பல்ஷன் ஜீவனம் பண்ணி ஆகணும் சாப்பிட்டாகணும் மூணு வேலை நம்மளெல்லாமே குடும்பம் வேறு இருக்குது கடன் தொல்லைகள் பிரச்சனைகள் டெய்லி வேலை செய்யும் போது இன்னைக்கு பொழச்சமா உயிர் பொழைச்சி வீட்டுக்கு வந்தமான்ற அளவுக்கு வேலை இது இந்த மாதிரி அவசப்பட்டீங்க அப்படிங்கிறது சத்தியமான உண்மை பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு தான் நடக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான அற்புதங்களும் நடக்கும் அதிசயங்களும் நடக்கும் கூட சொல்லலாம் இதுதான் உண்மை கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்கள் வரப்போகிறது இதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது பாசிட்டிவான மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்க போகுது அடுத்தபடியாக பல ரிஷபராசி என்பர்களுக்கு கடன் தொல்லையுடைய பாதிப்புகளும் கடன் தொல்லையினுடைய தாக்கங்களும் சகிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருந்து வந்தது இப்போ அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சிக்னல் இப்போ ஆறு மாதம் இருக்கு இன்னும் சனிப்பயிற்சி இருந்தாலும் இப்பவே நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும் அக்டோபர் மாதத்துலேருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பங்கள் தெரியும் விஷவராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடன்கள் தொல்லையிலிருந்து நீங்கள் எவ்வளோ அவஸ்தை எல்லாருக்குமே தெரியும் அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கப் போகிறீர்கள் நிம்மதியான வாழ்க்கையை போகிறீர்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க சில டார்கெட்ஸ் இருக்கும் இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும் இதெல்லாம் நம்ம வந்து வாங்கணும் ஒரு நல்ல வீடு வாங்கணும் நல்ல ஒரு வா கார் வாங்கணும் நல்ல பதவியில் உட்காரணும் இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும் இந்த அளவுக்கு திருமணம் முடிக்கணும் இந்த நினைச்ச மணமகனையோ மணமகளையோ திருமணம் செய்ய வேண்டும் காதல் ஜெயிக்கணும் இது அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும் நிச்சயம் நடக்கும் நம்பிக்கையோடு செயல்படுங்கள் தெய்வ விஷயங்களை பற்றி பேசும்போது சில அன்பர்கள் ரொம்ப நிறைய பேர் இல்லை தொண்ணூற்றி ஐந்து பேர் நல்லா தான் இருக்காங்க நீங்கள் சொன்னீங்களே நடக்கலையே அப்படின்னா தெய்வ விஷயங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நம்பிக்கைக்குரியது அதை குவான்டிஃபை பண்ண முடியாது ஒரு அஞ்சு சதவீதம் பேருக்கு நடக்காது அதுக்கு காரணம் அவர்களுடைய கருமாவும் கூட காரணம் ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேருக்கு நடக்கும் நாம் நல்ல எண்ணத்தோட பக்தியோடையும் கடவுள்கிட்ட போய் உண்மையான டெடிக்கேஷனோடையும் இருக்கும்போது போது சத்தியமாக நடக்கும் நாம் நம்ம மனசில் வேறு ஏதோ அழுக்க வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னா நமக்கு அது நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் தான் வித்தியாசம் எல்லாருக்கும் ஒரே சாமி தான் எல்லாருக்கும் ஒரே ஆசை தான் ஒரே எண்ணம் தான் ஜெயிக்கிறது ஒரு சில பேர் அதுக்கு காரணம் உங்களுடைய முயற்சி உங்களுடைய எண்ணங்கள் இது ரெண்டு தான் இது எல்லாத்துக்கும் மேலே கடவுள் உங்களுக்கு அமைச்ச விதி அந்த விதியையே மாற்றக்கூடியது உங்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும் வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து ரிஷபராசி என்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் லாபங்களில் வந்து ப்ராஃபிட் வந்து மிகப்பெரிய அளவில் பல மடங்கு அதிகரிக்கும் நான் சொன்ன வியாபாரங்கள்லாம் ஹோட்டல் ரியல் எஸ்டேட்டு அரசியல் அப்புறம் வந்து காவல்துறையாகட்டும் வேலையை செய்யக்கூடியவர்களும் இல்லை மக்கள் சேவையில் இருக்கக்கூடியவர்களும் பல பேர் வந்து உங்களுடைய பொருளாதார வரவு என்பது மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் வந்து அதிகரிக்கலாம் இது வந்து நிச்சயமாக நடக்கும் அதே மாதிரி வந்து பெற்ற பசங்களால் சில பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக குழந்தைகளினால் சில பிரச்சனைகள் வரும் அதை நம்ம சமாளிக்க தான் வேணும் உடல் ஆரோக்கியத்தில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் குழந்தைகளுக்கு உடனே ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணும் உங்களுடைய சுய ஜாதகம் இதை யார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ ரிஷபராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரை எங்களை கான்டாக்ட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான எதிர்கால பலன்களை துல்லியமாக கணித்து தர கூற முடியும் நாம் இப்போ பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்களே உங்களோட சுய ஜாதகம் தனிப்பட்ட உங்களோட அரச பார்த்தா தான் துல்லியமாக நாங்களால் ப்ரிடிக் பண்ணி சொல்ல முடியும் அதே மாதிரி பல வருஷமாக மேரேஜுக்காக வெயிட் பண்ண இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா மேரேஜ் நடக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் மிக மிக அதிகம் அதே மாதிரி ரிஷபராசி என்பர்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்பில் கல்யாணம் ஆச்சு நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தோம் திடீர்னு பிரச்சனை மிகப்பெரிய அளவில் அந்த பிரச்சனை சின்னதில் ஆரம்பித்து பெருசாக வளர்ந்து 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 குட்டி போட்டு இப்போது விவாகரத்து அளவுக்கு நிற்குது இது சொல்லும்போது மனசில் ரொம்ப பாரத்தோடு சொல்கிறேன் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் ஒரு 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 ஆளை வந்து செதச்சிடுவோம் அப்படியே அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிங்கன்னா சுமூகமாக முடியும் உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சு உங்களுக்கான தீர்வுகள் என்னங்கிறத பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எதுலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இன்கம் வருது செலவு பண்ணுறோம் நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கே அப்படின்னு டக்குன்னு செலவு பண்ணிடக்கூடாது ரொம்ப ஜாக்கிரதையா பொறுமையா நம்ம வருமானம் என்ன நாம யாரு நம்ம எந்த நிலைமையில் இருக்கோம் நமக்கு எது தேவை எது தேவையில்லை இதெல்லாம் யோசிச்சு செலவு பண்ணணும் பணம் மொத்தமாக வருதுன்னு பட்டுன்னு செலவு பண்ணிடக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வகையில் மிகப்பெரிய பணத்தை வந்து முடக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரித்து போடணும் டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை மேற்கொள்ளணும் என்னதான் சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் சில கான்சிக்வன்சஸ்ஸை அவர் கொடுப்பார் கண்டிப்பாக அவர் உங்களுடைய பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஹெல்த் கான்சிக்வன்சஸ் இருக்குது அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் எந்தெந்த வகையில் வெளியில் போய் ஹோட்டல் ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றது வெளியில் வந்து அஜீரணமாகாத ஃப்ரைடு ஐட்டம்ஸை சாப்பிட்றது தேவையில்லாத உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்றது தேவையில்லாத நேரத்தில் சாப்பிட்றது இது ரெண்டுமே உங்களுடைய ஹெல்த்தை வந்து காலி பண்ணிடும் நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும் ஹெல்த் இஸ் வெல்த் நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரே ஒரு மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கன்னா அத்தனை பைசாவும் காலி காலியாகிடும் அது மட்டும் இல்லாமல் வலி வேறு மனசுலேயும் சரி உடல்லையும் சரி வலியாகவும் இருக்கும் அதனால் ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் ஆக தீர்வுகளை நோக்கி நம்ம பேசும்போது சனி பகவானுடைய தீர்வுகளில் முக்கியமான முதல் தீர்வு ரிஷபராசி என்பர்களுக்கு முடிஞ்சால் திருநள்ளாரில் இருக்கக்கூடிய காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாரில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வந்து நலதீர்த்தத்தில் நீராடி அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து தான தர்மங்களை செய்ய வேண்டும் சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்க ஹஸ்தாய தன்னோ தன்னோம் பிரஜோதயாக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் ஜபம் செய்யணும் மூணாவது எல்லா ராசிக்கும் சொல்கிறது தான் கா தான தர்மங்களை தவறாமல் செய்ய வேண்டும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது உங்களால் முடிஞ்ச ஆடைகளை கொடுக்கறது உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறது கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் செய்யும் பொழுது பிறவியற்ற பலனை கொடுப்பார் சனி பகவான் பிறவியே இல்லாத ஒரு ஒரு முக்தி நிலையை கொடுப்பார் சனி பகவான் சனி பகவான் கொடுக்கக்கூடியது அத்தனையும் அனுபவமே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை என்பது ராசி மேலேயே விழுவதனால மந்த காரகன் சனி பகவான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேசினஸ் வரும் எதிர்மறையான எண்ணங்கள் வரும் ஜென்ரலாக ரிஷபராசி என்பர்கள் சந்திரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால மைண்டு வேகமாக டக்கு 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 செயல்பட்டு இருக்கணும் இப்போ வந்து அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டாக ஸ்லோவாக போகும் ரொம்பவும் ஸ்லோவாகவும் போகக்கூடாது ரொம்பவும் ஃபாஸ்டாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இப்போது ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு காரணம் இது ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் விழுவதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்னு ஏற்கனவே சொன்னோம் அது மட்டும் இல்லை வாழ்க்கையில் நீங்கள் எது டாப் ப்ரையாரிட்டின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களை தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் ஏற்படுத்துகிறார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஜாக்கிரதையாக இருக்கணும் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் தனுசு ராசியில் விடறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நம்ம சொன்னோம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃபுட் பாய்சனிங் இல்ல வேற சில உடல் உபாதைகள் வரலாம் அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் நீங்க ஜாகிரதையா இருக்கணும் கூடிய மட்டும் அவுட் சைட் புட்ட தவித்து விடுங்கள் இன்னைக்கு காலகட்ட கலாச்சாரத்துல வீட்டுல சமைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரா இருக்கு எல்லா பொருளும் இருக்கு வீட்டுல வேணுங்கிறத சமைச்சு அப்படியே குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுறதுங்கிறது ரொம்ப விரல வெட்டு என்ற அளவுக்கு ஆகிடுச்சு எல்லாருமே ஹோட்டல் கலாச்சாரம் அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இப்படி சாப்பிடு இது வந்து எப்படி நான் கையில் காசு இருக்கோ இல்லையோ செலவழிச்சுட்டு பின்னாடி அதை சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரியான கலாச்சாரத்தில் நம்ம போயாச்சு தயவு கூறுங்கு இது மூலிமா நான் வேண்டி கேட்டுக்கிறது கூடி மட்டும் தேவையில்லாத வகையில் ஸ்பென்ட் பண்ணாதீங்க அது ஒரு ஸ்டேட்டஸ்க்கு கிடையாது அது என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு அழகாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல மகிழ்ச்சியாக பேசிக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் உயிரினும் மேலான ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்